வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரூபி. நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்களும் சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஒரு சமையல் காணொளி தான். வாங்க நாங்கள் சமையலுக்குள்ளே போவோம்.
இப்போ நாங்கள் 250 கிராம் பாதி உளுந்து கோதுளுந்து எடுத்து கழுவி ஊற 2 மணி நேரம் ஊற வச்சேன். நான் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் மிக்சியில் அரைக்க வேணும். 250 கிராம் பாதி உளுந்து, 250 கிராம் வெள்ளை பச்சை அரிசி, நல்ல வெள்ளை அரிசி, வெள்ளை பச்சை அரிசி. இதுவும் இது ஒரு அரை மணி நேரம் தான் நான் ஊற விட்டேன். இது 2 மணி நேரம் உளுந்து, 2 மணி நேரம் அரிசி அரை மணித்தியாலம். அப்போ எல்லாம் கழுவி துப்புரவாக வச்சிருக்கிறோம். இனி இதை நாங்கள் அரைக்க போகிறோம். இந்த கப்புக்க போட்டு முதல்ல அரிசி அரைப்போம். நல்லா பசையாக அரைச்சி எடுக்க வேணும். முந்தின காலங்களில் அம்மியில் அரைச்சி செய்கிற அம்மாக்கள், இப்போ அம்மி இருந்தாலும் நாங்கள் இதில் தான் செய்கிறோம். இப்போ இந்த அரிசி இருக்குது, நாங்கள் அரிசி மட்டத்திலும் கொஞ்சம் குறைச்சி தான் தண்ணி விட வேணும். இவ்வளவு காணும். நாங்கள் இதை இனி அரைச்செடுப்போம். ஆனால் இதுக்கு உளுந்து கொஞ்சம் போடுவோம், இதோட சேர்ப்போம் கொஞ்சம் உளுந்து சேர்த்தா. இந்த ரெண்டு பொருளையும் வச்சு தான் நாங்கள் செய்கிறது. ஆனால் இதுக்கு தேங்காய் பூவோ ஒன்றும் போட தேவையில்லை. சரி, இதை நான் அரைச்சி எடுத்து கொண்டு வரேன். இங்கே பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்படி நல்ல பசையாக இருக்குது. இப்படி தொட நல்ல பசையாக இருக்க வேணுமா. இந்த பருவம் காணும் எங்களுக்கு. சரி, இப்போ எல்லாம் அரைச்சாச்சு. நல்ல பசையாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த அரைச்ச கப்புக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்களேன், நல்லா வடிவாக. ஏன் இதுக்கு இருக்கிறதையும் விடுவேன். நல்ல வடிவாக கொஞ்சம் தண்ணி விட்டு வடிவாக வலிச்சு எடுப்பேன். கையால் நல்லா பிசைஞ்சு எடுப்பேன். கலக்க வேணும். இந்த அரிசியும் உளுந்து அரைச்சது தானே. கோதுளுந்து வாசமாகவும் இருக்கும். என்னொன்றுக்கும் வடை சுட்டான தோசை உண்டான இட்லி உண்டான நல்ல வாசமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் உளுந்து கோது நல்லா இருந்தாலும் ஒரு கோது இருக்கலாம், இருந்தால் தானே அந்த கோதுல வாசம் இருக்குன்னு சொல்லிவினோம். நாங்கள் ஒரு கோது ஒரு கொஞ்சம் இல்லாமல் கழுவி எடுக்கிறது எங்களோட அம்மம்மாக்கள் பேசுவினோம். கோது கொஞ்சம் இருந்தால் தானே அது வாசமாக இருக்கும். இதுக்கு நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட வேணும். தண்ணி சேர்ப்போம். ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்தால் காணும்.
விட்டரி இல்லை தோசை. இது வந்து பேப்பர் தோசை. இதுக்கு மஞ்சள் வேறு ஒன்றும் சேர்க்கதாக ரெண்டு பொருள் தான், வெள்ளை பச்சை அரிசியும் உளுந்து. சரி, நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இதுக்கு மா சேர்க்கையில் ரெண்டே பொருள் தானே, திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரெண்டே பொருள். இப்படி கரைச்சால் இப்படி நாங்கள் கையில் கிள்ளிட்டு இப்படி விட இந்த பருவம் தான் சரி. தோசைக்கு திக்காவும் இருக்கப்படாது, ஆக தண்ணியாகவும் இருக்கப்படாது. இப்படி கிள்ளி போட்டு கையில் கிள்ளி இப்படி விட இந்த பருவம் பாருங்க. இனி நாங்கள் இதை மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நான் இப்போ இனி இரவு சாப்பாடு சாப்பிட்டு நித்திர கொள்வோம். இனி விடிய ஒழும்பித்தான் நாங்கள் சாப்பாடு செய்யணும் காலமே. இப்போ என்ன நேரம்? இப்போ 8:15. நாங்கள் காலமே 4 மணிக்கெல்லாம் எழும்பி இதை சுட தொடங்க கணக்காக இருக்கும் என்ன. சரி, இதை மூடி வைப்போம்.
தோசைக்கு கரைச்சி வச்சிருந்த நாங்கள் நல்ல வடிவாக நுரைச்சி வந்துட்டு பாருங்க. நான் இது வேறு பாத்திரத்தில் கரைச்சி வச்சிருந்தேன். நான் இப்போ இந்த கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்ல வடிவாக புளிச்சு வந்திருக்குது. நான் தேங்காய் பூவோ அப்பச்சோடா ஒன்றுமே சேர்க்கையில். இதில் வெள்ளை பச்சை அரிசியும் தனி உளுத்தம் பருப்பு சரி சமனாக சேர்த்தது 250 கிராம், ரெண்டும் 250 கிராம் 250 கிராம். இந்த பருவம் காணும். நாங்கள் இனி தோசையை சுடுவோம். இதுக்கு தாளிச்சொன்றும் போட தேவையில்லை. நாங்கள் இதோட கொஞ்சம் தூளுப்பு சேர்க்க போகிறோம். இந்த ஒரு ஸ்பூன் தூளுப்பு சேர்த்து ஓகே. இனி நாங்கள் தோசைக்கு பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த ஃபேனில் தான் தோசை பார்க்க போகிறோம். ஃபேன் சுடட்டும் கொஞ்சம். இதால் ஒரு கரண்டி. இப்போ இதை நெய் பூசுவோம் என்ன. இதில் நெய் அங்கே இஞ்சியா தூவி விடுவோம் நெய்யை. கிழக்கு வானில் சூரியன் உதிக்குது. எனக்கு சூரிய வெளிச்சம் பட்டு கொண்டு இருக்கு. காலமே வெயிலான உடம்புக்கு நல்லதுன்ற விருப்பம் இதில் என்ன. இது இந்த வெள்ளை பச்சை அரிசி தானே நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும் தோசை சாப்பிட. இது என்ன பூசையில் நான் வெறும் டிஷ்யூவால் திரைச்சி எடுக்கிறேன். நல்ல பேப்பர் மாதிரியே இருக்குது.
இப்போ நாங்கள் சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல வெங்காயம் வதங்க விடுவோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அது கொதிச்சோடனே இப்போ வெங்காயம் போட்டுருக்குறேன். அதோட கொஞ்சம் பெரிய சீரகம் சேர்க்கிறேன். இதோட உள்ளி 5 பல் எடுத்திருக்கிறேன், அதை இதோட சேர்ப்பேன். இதோட பச்சை மிளகாய், இதோட இந்த லீக்ஸ் ஒன்று எடுத்து வெட்டி வச்சிருந்தேன் நாங்கள் சின்ன சின்னனா கழுவி போட்டு இந்த லீக்ஸை இதோட சேர்ப்போம். சாம்பாருக்கு லீக்ஸ் என்ன நல்லா இருக்கும். ஒரு செத்தல் மிளகாய் இதோட சேர்ப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். இதோட நாங்கள் இப்போ ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கிறோம். எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதே இதோட சேர்ப்போம். இது வந்து பருப்பு, இதுவும் வேக வச்சு நான் மசிச்சு எடுத்திருக்கிறேன். நல்ல வடிவாக கறி அவிய மசிக்க தேவையில்லை, அது வடிவாக தண்ணியில் அவிஞ்சு வந்திருக்குது. நான் கொஞ்சம் கடைஞ்சி எடுத்திருக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்ப்பேன். இது கறித்தூள், நாங்கள் வீட்டில் தயாரித்த தூள். இது வந்து தேங்காய் பால் 1 2 3 2 3 தடவை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் புளிஞ்சு எடுத்திருக்கிறோம். இதை இப்போ இதில் சேர்ப்போம். இது புளி தண்ணி கொஞ்சம் விட்டு ஊற வச்சிருந்தேன் நான். இந்த புளி கரைசலை இதோட சேர்ப்போம்.
இது ஒரு தக்காளி பழம். இந்த நேரத்தில் இந்த தக்காளி பழத்தையும் இதோட சேர்ப்போம். இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம். இப்படியே கறி கொதிச்சு கொண்டு இந்த டைமில் நான் இந்த மிளகு சீரம் தட்டி வச்சிருந்தேன். நான் இதை இதோட சேர்க்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். கருவேப்பிலை ஒன்று சேர்ப்போம். சாம்பாரும் ரெடி. தேங்காய் எண்ணெய் வெட்டி வச்சிருந்த செத்தல், வெங்காயம் ஒன்று இதில் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ நாங்கள் சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இதோட கொஞ்சம் தண்ணி விடுவோம். இவ்வளவும் போதும். நாங்கள் இதை இனி அடிச்சு எடுத்து கொண்டுடுவோம். வடி வேற பட்டுட்டுது. இனி நாங்கள் இது இந்த டைமில் இதை தேங்காய்ப்பு கொஞ்சம் சேர்ப்போம். தேங்காய்ப்பு போட்டுட்டோம். இனி நாங்கள் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விடுவோம். சம்பலும் தயாராகி விட்டது.